அனைவருக்கும் வணக்கம். Naam Thamizhar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் ஆடு மாடுகள் மாநாடு எதற்கு, இன்னும் எங்களை ஆடு மாடுகள் வளர்க்க சொல்றாங்களா அப்படின்னு கேட்கக்கூடியதான திராவிட திருவாளர்களுக்கு பதில் தான் இந்த காணொளி. ஆடு மாடுகளை வளர்க்க தேவையில்லை அப்படின்னா இன்னைக்கு கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களையும் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எங்கள் ஊரை சார்ந்த மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்களையும் என்ன செய்ய போறீங்க? பதவியை விட்டு நீக்க போறீங்களா? அது மட்டும் இல்லாம தலைமை செயலகம் முதல் கிராமங்கள் வர இந்த ரெண்டு துறையின் கீழையும் நிறைய IAS அதிகாரிகள் முதல் கடைநிலை பணியாளர்கள் வரை ஆயிரக்கணக்கானவங்க அரசு வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்களையெல்லாம் நீங்க பணியை விட்டு நீக்க போறீங்களா? அது மட்டும் இல்லாம கால்நடை துறையின் கீழே இயங்கக்கூடிய பல்கலைக்கழகம், கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகள்ல அநேக மருத்துவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் இதர பணியாளர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் பணியாற்றுகிறாங்க. இவங்களையெல்லாம் வேலையை விட்டு நீக்க போறீங்களா? இது போக பால்வளத்துறையின் கீழே செயல்படக்கூடிய ஆவின் நிறுவனத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்யறாங்க. அவங்களையெல்லாம் என்ன செய்ய போறீங்க? அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு துறையின் கீழே தமிழ்நாடு முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு. இதுல லட்சக்கணக்கான மக்கள் பணிபுரிகிறாங்க. இவங்களையெல்லாம் என்ன செய்ய போறீங்க? இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா எத்தனையோ தனியார் பால் நிறுவனங்கள் இருக்கு. அதுலயும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இத்தனை லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுக்கிறதும் தமிழ்நாட்டோட பால் மற்றும் இறைச்சி தேவையை ஓரளவுக்கு பூர்த்தி செய்யறதும் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசு கணக்கின்படி 3 கோடிக்கும் மேலான கால்நடைகளை வளர்க்கக்கூடிய, ஆடு மாடுகளை வளர்க்கக்கூடிய நம்முடைய விவசாயிகள் தான். இன்னைக்கு திராவிடர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஆடு மாடுகள் மாநாட்டை எதிர்க்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாட்டின் மூலமாக தமிழக மக்கள் விழிப்புணர்வடைந்து கால்நடை வளர்ப்பில் அதிக ஆர்வம் காட்டினா திராவிடர்களின் சொந்த ஊரான ஆந்திராவிலிருந்து பால் மற்றும் இறைச்சி இறக்குமதி செய்வது குறைஞ்சு போயிடும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எதை முன்னெடுத்தாலுமே அதை எதிர்க்கணும் அப்படிங்கிற மனநிலையும் இதற்கு ஒரு காரணம். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவங்க சென்னையில நடந்த ஒரு கூட்டத்துல சொல்றாங்க, படித்த இளைஞர்கள் ஆடு மாடுகளை வளர்க்க முன்வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த திராவிடர்களுக்கு கோபம் வரல. இப்போ 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா ஒயிட் வெயில்ஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க. இதுல பால்வளத்துறையின் கீழே நஷ்டத்துல இயங்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களை லாபத்துல கொண்டு வர்றதுக்காக படித்த MBA இளைஞர்களை பயன்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் எங்க அண்ணன் சீமான் அவர்களும் சொல்றாங்க, படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் அரசு வேலை அப்படின்னு இதை அமைச்சர் அவர்கள் சொன்னா ஆதரிக்கிறீங்க, அதுவே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னா அதை எதிர்க்கிறீங்க. எனவே மான தமிழர்கள் அனைவரும் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஆடு மாடுகள் மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் பால் மற்றும் இறைச்சி பொருளாதாரத்தை அந்நிய நிறுவனங்களின் கைக்கும் திராவிடர்களின் கைக்கும் போகாமல் பாதுகாத்து பால் உற்பத்தியில 11வது இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை முதல் இடத்திற்கு கொண்டு வர்றதுக்கும் மேய்ச்சல் நில உரிமையை மீட்டெடுக்கவும் ஒரே அணியில் அணி திரள்வோம். நன்றி. நாம் தமிழர்.